விஜய் ரொம்ப தீவிரமா மறுபடியும் பாலிடிக்ஸ்ல இறங்கிட்டாரு. அட்டக்கத்தியா அவர் காத்துல நம்ம இப்ப செஞ்சு வைக்கிறோம்ல, தாஜ்மஹால்லாம் அட்டையில செஞ்சு வைக்கிறோம்ல, அது அப்படிதான் இருக்குமா? ஆனா ஒரிஜினல் மாதிரியா இருக்குமா? காத்தடிச்சா பறந்துருமா?
யார் சொல்றா?
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்
இவர் யாரா? இவர் யாரு சார் சொல்லுங்க. இவர் என்ன ஒரிஜினல் கத்தியா?
சார், கலைஞர் கலைஞருடைய பேரன் சார்,
ஒரு இதெல்லாம் கலைஞர் யார் அதை சொல்லுங்க. இந்த நாட்டு தியாகியா?
அண்ணாவின்
சுதந்திர போராட்ட ஜெயிலுக்கு போனாரா? சொல்லுங்க. உங்க பார்வையை தப்பா இருக்கு.
சார். உதயநிதி ஸ்டாலினுக்கு பேச தகுதி இல்லைன்றீங்களா?
என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன தகுதின்னு சொல்லுங்க.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ரெப்ரசன்டேட்டிவ்
அதை அதே மாதிரி இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார். அவர் அட்டகத்தினா நீங்க என்ன கத்தின்னு கேட்டேன், அதுக்கு பதில் சொன்னீங்களா?
சார். இவங்களுக்கு கட்டமைப்பு இருக்கு சார்.
நான் என்ன கேட்கிறேன் பதில் சொல்லுங்க. அவர் அட்டகத்தினா நீ என்ன கத்தி அதை சொல்லுங்க. நீ சினிமா நடிச்சானே வந்த எலெக்ஷன் நிக்கிற முன்னா முன்னால் முதல் நாள் வரணும். நீ அரசியல் பணி என்ன? ஏங்க ஜேர்னலிசம் நாட்டை என்னன்னா அரசியலுக்காகவே தன்னை வாழ்க்கை அர்ப்பணிச்சுக்கிட்டவனை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டீங்க. நீங்க அட்டகத்தி மட்டகத்தின்னு இதை பத்தியே பேசிட்டு நாட்டையும் வாழ விட மாட்டீங்க.
ம்.
நேர்மையாளர் எவ்வளவு பேர் இருக்கான், அவனை அங்கீகரிக்க மக்களுக்கு நீங்க மக்களை தயார்படுத்துங்க.
பல பேர் திமுக போல மாறணும்னு வராங்க. திமுக திமுக தான், ஒரே திமுக தான், ஒரே சூரியன் தான்.
ஆமா ஆமா, ஆஹ் நான் இல்லவே இல்லைன்னு சொல்லியே பெரிய அறிவாளின்னு சொன்னாங்கல்ல, சொன்னாங்களா? அதை விட்டீங்களே. அசம்பிளிக்குள்ள நான் அதை சொல்லட்டுமா?
அறிவு திருவிழா.
அதைத்தான் சொல்றேன். அறிவு திருவிழா அறிவு தான். அறிவு எவனுக்கு இல்ல, எல்லாருக்கும் இருக்கு. அந்த அறிவை ஒருத்தர் எப்படி பயன்படுத்துறாங்களா முக்கியம். அசம்பிளில ஒரு ஒரு லேடி கேள்வி கேட்டுச்சு, திராவிட நாடு திராவிட நாடு சொல்றீங்களே அது எங்க இருக்குன்னு. அப்ப நீங்க சொல்றீங்களே பெரிய சுதந்திர போராட்ட தியாகி சொன்னீங்களே, அவர் சொன்னது என்ன? அசம்பிளில போய் ரெக்கார்ட்ல பாருங்க, நாடாவை அவிழ்த்து பாவாடை விரித்து பாருங்க, அங்கே தெரியும் திராவிடம் சொன்னாரா? எவ்வளவு பெரிய அறிவு! சாக்ரட்டிஸை பிறந்தாலே காலில் விழுந்து எந்திரிச்சுவான். இவ்வளவு பெரிய அறிவாளி. என்ன பேசுறீங்க? அவர்கள் என்ன தியாகம் செஞ்சாங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.